தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் ஐஏஎஸ் அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தரியில் கண்டாங்கி சேலை புத்தகத்திற்கு திரையில் தெரியும் எண்ணை உடனே அழையுங்கள். Paver block, hollow block, solid block, hydraulic paver, fly ash bricks மற்றும் அனைத்து வகையான ப்ரீகாஸ்ட் பொருட்களின் தரம் மற்றும் உறுதியை மேம்படுத்த Sun Proof the construction chemical. தொடர்புக்கு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு ஐந்து நான்கு நான்கு ஒன்பது இரண்டு இரண்டு மற்றும் ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்று இரண்டு ஒன்று பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று. Sun Proof the construction chemical.
யாருமே இல்லாத கடையில யாருக்குடா டீ ஆத்துற? உன் கடமை உணர்ச்சிக்கு ஒரு அளவே இல்லையாடா?
வணக்கண்ணே.
தம்பி வணக்கம்.
சாப்பிட்டியா?
சாப்பிட்டாச்சு.
ம். அப்புறம்
அப்புறம் நீ தான் சொல்லணும் என்ன செய்திகள் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நீ தான் சொல்லணும்.
பல செய்திகள் ஓடிக்கிட்டு இருக்கு.
ம்.
முதல்ல வந்து என்ன செய்தி அப்படின்னா, ஈசிஆர் இருக்கு இல்லையா?
ம்.
சென்னை ஈசிஆர்.
ஆமா.
அங்க வந்து இரவு நேரத்துல கார்ல வந்து பெண்கள் போயிருக்காங்க.
சரி.
அப்பொழுது அந்த பக்கம் திமுக கொடி கட்டிக்கிட்டு ஒரு கார் வந்திருக்கு.
ம்.
அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அந்த பெண்கள் போற காரை வந்து வழிமறிச்சு ரகளை பண்ணி சில தவறான செயல்களில் ஈடுபட முயன்றதாகவும், அந்த பெண்கள் அங்கிருந்து தப்பிச்சு போற மாதிரியான வீடியோலாம் ரிலீஸ் ஆகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு.
ம். ஐயய்யோ! ம். ம்.
அந்த கார்ல வந்து திமுக கொடி பறக்குது. இதுதான் இப்பொழுது டாக் ஆஃப் the down அப்படின்னு சோசியல் மீடியால போயிட்டு இருக்கு.
ம். அப்படியா? இந்த செயல்பாடு வந்து ரொம்பவே கண்டிக்கத்தக்கது.
நீ இருந்தியா அந்த கார்ல?
நான் எனக்கு காரும் ஓட்ட தெரியாது. எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு சைக்கிள் தான்.
பின்னாடி உட்காந்துருந்தியா? உன்ன மாதிரி தான் இருந்துச்சு.
அப்படியெல்லாம் இல்லப்பா.
டீ கடை மூட்டு அங்கே போனியா?
நேத்து நைட்டுலாம் நான் எங்க இருந்தேன் அப்படின்ட்டு எல்லாருக்குமே தெரியும். இங்க இருக்க அதான் நான் என்னன்னா எப்போதுமே சிசிடிவியோட என் கடையை சுற்றி சிசிடிவி நான் எதுக்கு வச்சிருக்கேன்? இந்த மாதிரி என் மேலே பொய் புகாரெல்லாம் போடுவீங்கன்னு சொல்லி தான் நான் இந்த நேரத்தில் இங்கே இருந்தேன் அப்படின்னு ஆதாரத்துக்கு தான் வச்சிருக்கேன்.
ம் ம்.
அதனால என்னெல்லாம் இந்த மாதிரி மாட்டி விடாத. அந்த சம்பவத்தை நம்ம கண்டிக்கிறோம். அதே மாதிரி எனக்கு என்னன்னா, திமுக கொடியை கட்டிட்டு வேற யாரோ சட்டவிரோதமாக அது பண்ணியிருப்பாங்களோ? ஏன்னா திமுக ஆட்சி மேலே நல்ல அபிப்பிராயம் தான் இருக்கு மக்கள் மத்தியில்.
இருக்கா?
இந்த மாதிரி வீடியோக்களை பரப்பி விட்டா திமுகவுக்கு எதிரான ஒரு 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 அலை வீசும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருப்பாங்களோ?
இப்ப மட்டும் வீசாமையா இருக்கு.
எப்பா, மக்கள் எல்லாருமே திமுகவுக்கு ஆதரவாக தான் இருக்காங்க.
ம்.
இன்னொரு முக்கியமான விஷயம் உனக்கு ஒன்று தெரியுமா?
என்னது?
அதாவது நீங்க என்ன சொல்றீங்க, திமுக வந்து இந்துக்களுக்கு எதிரான கட்சி, இந்திக்கு எதிரான கட்சின்னு சொல்றீங்களே.
ஆமா.
இப்ப ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் சந்திரகுமார் போட்டியிடுறாருல, அவர் வந்து இந்தி மக்கள் வசிக்கக்கூடிய பகுதியில இந்தியில போஸ்டர் அடிச்சு ஒட்டியிருக்காங்க.
ம். ஹிந்திலே போஸ்டர்.
ஆமா.
அது மட்டும் கிடையாது.
ம்.
அப்போ வந்து சேகர் பாபு அவர்கள் போட்டியிடும் பொழுது துறைமுகம் பகுதியில வந்து ஹிந்திலே போஸ்ட் அடிச்சுலாம் கொடுத்தாங்க.
ம். ஆமா.
அதெல்லாம் புதுசு ஒன்றும் கிடையாது அவங்களுக்கு.
ஆமா.
கேட்டா வந்து இந்திய வந்து நாங்க எதிர்க்கல, இந்திய ஆதிக்கத்தை தான் நாங்க எதிர்க்கிறோம் அப்படின்லாம் வந்து நீங்க பேரா விடுவீங்கல்ல.
ஆ. ஆமா. ஆமா. இந்திய வந்து அவங்களா வாலண்டியரா கத்துக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. இப்ப நீ கூட இருக்க.
இப்போ ஒரு பாட்டு பாட்டா, பீலா உடாத பீலா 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 உடாத
ஆ. இப்படியெல்லாம் பாடாத. ஏற்கனவே பார்த்த அப்படின்னா என்ன சொல்றது, நிறைய பேர் பாட்டு பாடி மாட்டிக்கிட்டு இருக்காங்க.
அப்படியா?
ஆமா. அதனால இந்த மாதிரி மாட்டி நீயும் மாட்டிடாதன்னு சொல்றேன்.
பாட்டு பாடலாம், நம்ம பாட்டுக்கு பாடக்கூடாது.
ம். ஆமா, அது கரெக்டு தான். சரி, இன்னும் எனக்கு ஒரு டவுட்டுப்பா.
ம்.
அதாவது எங்க அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இருக்கார்ல, அவர் வந்து ஒருத்தரை வந்து மறைமுகமா சொல்லியிருக்காரு.
சரி, என்னன்னு?
அதாவது திருக்குறளுக்கு நான் தான் திருக்குறள் எழுதுறதுக்கு ஓலைச்சுவடிலாம் வாங்கி கொடுத்தேன்.
ம்.
அதே மாதிரி ஹிட்லர் கூட உட்கார்ந்து நூடுல்ஸ் சாப்பிட்டேன்.
ம்.
நேதாஜி சுபாஷ் சந்திர போஸனுடைய பீரங்கி படையில பீரங்கி பயிற்சி கொடுத்தேன் வீரர்களுக்கு. காந்தியடிகள் கூட உட்கார்ந்து காஃபி சாப்பிட்டேன்.
ம்.
இந்த மாதிரி ஒரு அரசியல் தலைவர் பேசிக்கிட்டு இருக்காரு.
ம்.
இவங்கெல்லாம் அரசியல்வாதியா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. யாரை சொல்லியிருப்பாரு?
நல்லா நகைச்சுவை பண்றாரு.
நகைச்சுவை பண்ணல, உங்களுக்கு சிரிப்பு வராது.
அச்சச்சோ! ஆனா சிரிக்க தான் முடியல என்னால.
ஏன்னா உங்க தலைவரை சொல்லும் போது உங்களுக்கு எப்படி சிரிப்பு வரும்?
ம விழுப்புரத்துல வந்து குடிக்க தண்ணி இல்லாம ஏதோ கீழ குளம் இருக்கு இல்லையா? அந்த குளத்துல இருந்து தண்ணி எடுத்து மாணவர்கள், பள்ளி மாணவர்கள் குடிச்சிட்டு இருக்காங்கன்னு வீடியோ ரிலீஸ் ஆயிட்டு இருக்கு.
ஆமா.
ஒழுங்கான வகுப்பறை இல்லன்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கு.
ம்.
ஆசிரியர்கள் போதுமான அளவுல இல்லன்னு பிரச்சனை போயிட்டு இருக்கு. இருக்கிற ஆசிரியர்களுக்கு ஊதியம் கொடுக்கலன்னு பிரச்சனை போயிட்டு இருக்கு. இவ்வளவு பிரச்சனை போயிட்டு இருக்கும் பொழுது நகைச்சுவை. ஆ?
எப்பா நாங்க இப்பதான் ஆட்சிக்கு வந்திருக்கோம்.
ஆ.
தொடர்ந்து அதிமுக பத்து வருஷமா சீரழிச்சு வச்சுட்டு போயிருக்குல, அதை கொஞ்சம் கொஞ்சமா சரிப்படுத்தணும்.
ம்.
அதுக்கான வேலைகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அதை விட்டுப்புட்டு நான் ஒரு நகைச்சுவைன்னுலாம் சொல்லல, ஒரு அரசியல் தலைவருடைய நிலைப்பாடு இப்படிதான் இருக்கு, வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறாருன்னு சொல்லி அவர் வந்து குற்றம் சாட்டியிருக்காரு.
ம். ம்.
இதை புரிஞ்சுக்க தெரியல, நகைச்சுவைன்னு பேசுறியா நீ?
நீ வந்த உடனே நீட்டு நீக்கிறோம்னு சொன்னார்ல உங்க நண்பரு, நீக்கிட்டாரா?
அவன் இப்பதானே வந்திருக்கோம், இன்னும் ஒன்றரை வருஷம் இருக்கு ஆட்சி, அதுக்குள்ள நீக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
இப்பதான் வந்துக்கிறீங்களா? ஏதோ மூணு வருஷம் ஆகி போச்சு, இப்பதான் வந்துக்கிறேன்றீங்க.
நீட்டுக்கு எதிராக கைய அது எனக்கு தெரியும்.
மொத்தமே அஞ்சு வருஷம் தான் தெரியும்ல?
நீட்டு நீட்டுக்கு எதிராக கையெழுத்தெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கோம், கையெழுத்து இயக்கம்லாம் நடத்திக்கிட்டு இருக்கோம்.
பத்து வருஷம் கனவு காணாதீங்க. ம். என்னதுக்கு பத்து பைசாக்கு பிரயோஜனம் இல்லை.
மத்திய அரசு மத்திய அரசு இதை வந்து பண்ண மாட்டாங்க, அது உனக்கு புரிய மாட்டேங்குது. நீ சொல்றல இன்னும் அஞ்சு வருஷம் ஆட்சி பண்ணுவோமா அப்படின்னு, இன்னும் ஐம்பது வருஷம் ஆட்சி பண்றதுக்கான கெப்பாசிட்டி எங்க கிட்ட இருக்கு, நல்ல திட்டங்கள் இருக்கு, மக்கள் வந்து அதை நிறைவேற்றுவாங்க.
ம். ம், ம்.
நீங்களாம் எங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. கும்பமேளான்னு ஒன்று நடத்துறாங்க தெரியுமா? இன்னைக்கு வந்து மௌனி அமாவாசையை முன்னிட்டு லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து அங்க போய் புனித நீராட போயிருக்காங்க. அங்க ஏற்பட்ட கூட்ட நெரிசல்ல கிட்டத்தட்ட முப்பது பேருக்கு மேல உயிரிழந்துட்டா சொல்லப்படுதுப்பா. என்ன சொல்றது, மக்கள் வந்து பக்தி அப்படிங்கிற பெயர்ல இந்த மாதிரி கூட்ட நெரிசல் ஏற்பட்டு உயிரிழக்கிறதெல்லாம் ரொம்ப வருத்தமா இருக்கு.
கண்டிப்பா கொஞ்சம் பார்த்து நிதானமாக தான் போனோம். ஏன்னா வந்து கூட்டமாக இருக்கும் இடம் அப்படின்னு ஆல்ரெடி நமக்கு தெரியும்.
ம்.
அப்படி இருக்கும்பொழுது குழந்தைங்க, வயசானவங்கலாம் வந்து ஒரு பக்தியின் அடிப்படையில் போகிறாங்க. ஆனால் வந்து அது சரியான ஒரு போக்காக இருக்காது.
ம்.
ஏன்னா கூட்டம், ஊறப்பட்ட கூட்டம், லட்சக்கணக்கான மக்கள் வராங்க.
ஆமா, கூட்டம் நிறைய இருக்கு. அந்த மாதிரி அந்த மாநில அரசும் இதுக்கு வந்து கொஞ்சம் ஏற்பாடுகள்லாம் பண்ணியிருந்திருக்கலாம். ஏன்னா கும்பமேளா ஏற்பாடுகள் சிறப்பாக பண்ணியிருக்காங்க அப்படின்னு எல்லாரும் பாராட்டுறாங்க. ஆனா அதே நேரத்துல இந்த மாதிரி உயிரிழப்புகள் நடக்குதுல்ல. ஏற்கனவே ஆந்திரால பாத்தீங்களா ஒரு நாலு பேர் உயிரிழந்தாங்கல்ல, தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருத்தவங்க கூட உயிரிழந்தாங்க. அப்பவே நம்ம என்ன சொன்னோம், இந்த மாதிரியான ஏற்பாடுகள் நல்லா பண்ணணும் அப்படின்னு.
ஏன் நீ அங்கே போற?
ம்.
விமான சாகசம் நடத்துறான்னு சொல்லிட்டு மெரினால ஒரு மூணு நாலு பேர் இறந்து போல கூட்ட நெரிசல்ல.
ஆமாப்பா. சரி, நீ அதை விடு, இதை இதை எடுத்தா நீ அதை எடுத்துடுற.
இல்லை சொல்,
ஆ, விஜய் இருக்கார்ல, விஜயுடைய அரசியல் தான் இப்போ வந்து கொஞ்சம் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு.
என்ன சூடு பிடிக்குது?
ஏன்னா ரெண்டாவது கட்ட மாவட்ட செயலாளர்கள் பட்டியலை வெளியிட்டாரு.
ம்.
அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து முக்கியமாக என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு பூத்துக்கும் பூத் ஏஜென்ட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கட்சி நிர்வாகிகிட்ட சொல்லிட்டாரு.
ம். ம்.
ஏன்னா அதிமுக திமுக இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு காரணம் என்ன, அவங்களுடைய பூத் ஏஜென்ட்டுகள் வந்து பூத் கமிட்டி, அதே மாதிரி பூத் ஏஜென்ட்டுகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த லோக்கலில் செல்வாக்கு படைச்சவங்களா இருப்பாங்க.
பூத் கமிட்டி. ம்.
அந்த மாதிரி நபர்களை நீங்கள் பூத் ஏஜென்ட்டுகளாக போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய மாவட்ட நிர்வாகிகளுக்கும் அவருடைய கட்சி நிர்வாகிகளுக்கும் சொல்லியிருக்காரு. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஈரோட்டில் வந்து ஒரு நிர்வாகி இருக்காரு. அவர் வந்து தமிழக வெற்றி கழகம் கட்சியில இருந்து விலகி திமுகல வந்து சேர்ந்துட்டாரு.
ம்.
அவர் சொல்ற காரணம் என்னன்னா, சாதி பணம் இதெல்லாம் பார்த்து தான் அங்க வந்து பதவி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ஏன் திமுகல அப்படியே வாழுதாங்க.
எப்ப திமுகல கட்சிக்காக உழைக்கிறவங்களுக்கு தான் நம்ம பதவி, நாங்க என்ன வாரிசுகளுக்காக கொடுத்துக்கிட்டு இருக்கோம்?
ம்.
சும்மா ஏதாவது பேசாதப்பா, எல்லாருமே கட்சிக்காக உழைக்கிறவங்க தான்.
ஆனா கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம சொல்ற பத்தியா? அதான்யா புடிச்சது உங்ககிட்ட?
எப்பா அவங்க வாரிசா இருந்தாலும் கட்சிக்காக உழைக்கிறாங்கல்ல, அதை வந்து நீங்க முதன்மையா பார்க்கணும். கட்சிக்காக உழைக்காம வாரிசா இருக்கிறவங்க யாருக்கும் பதவி இல்லையே. வேற ஏதாவது செய்தி இருந்தா சொல்லுப்பா, என்னையே பேச விட்டுக்கிட்டு இருக்க.
ம், ம். ஈரோடு கிழக்குல வந்து நேத்து சீமான் அவர்கள் பேசியிருக்காரு.
ம்.
அப்ப என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெரியாருடைய வெங்காயத்தை நீங்க எறிங்க, எங்க அண்ணன் ரெடி பண்ண பாம்பை நாங்க எறிகிறோம், யாரு செதறான்னு பார்ப்போம்.
ஆமா. ம். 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 என்னப்பா இது? இது வந்து வன்முறையை தூண்டும் விதமால இருக்கு பேச்சு.
வன்முறையில் ஒரு நகைச்சுவை தான் அப்படின்னு வந்து சீமான் பேசியிருக்காரு.
நகைச்சுவையா? சீமான் பேசுறாரு.
நேற்று வந்து ஒரு நியூஸை நம்ம பதிவு பண்ணியிருந்தோம்.
ம்.
சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து பத்திரிகையாளர்களுடைய ஃபோன் இருக்கு இல்லையா, அதெல்லாம் பறிமுதல் பண்ணி எஸ்ஐடி, அதாவது இந்த அண்ணா பல்கலைக்கழக வழக்கு வந்து விசாரிக்கிற எஸ்ஐடி வந்து வச்சிருக்காங்க அப்படின்லாம் சொல்லிட்டு நேற்று சவுக்கு சங்கர் போட்டதாக நம்ம பதிவு பண்ணியிருந்தோம் இல்லையா.
ஆமா. ம். ம்.
இன்னைக்கு வந்து சென்னை பத்திரிகையாளர் மன்றம் விளக்கம் ஒன்று கொடுத்துருக்காங்க, கண்டனமும் தெரிவிச்சிருக்காங்க.
ஓ! என்ன சொல்லியிருக்காங்க?
என்ன அப்படின்னா, பத்திரிகையாளர்கள் கூட்டு இந்த எஸ்ஐடி விசாரிக்கிறாங்களாம். விசாரிச்சு அவங்களுடைய செல்போன்களை வந்து பறிமுதல் பண்ணி வச்சிருக்காங்க. இது வந்து கண்டனத்துக்குரியது அப்படின்னு வந்து பத்திரிகையாளர் மன்றம் விமர்சிச்சிருக்காங்க, கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க.
ஆமாப்பா. இப்ப பத்திரிக்கையாளருங்க அவங்க வந்து அவங்க வேலைய பார்ப்பாங்க.
ம்.
ஒரு வழக்குல வந்து அவங்களுடைய செலு செல்போனை வந்து பறிமுதல் பண்றது சரி கிடையாது அப்படிங்கிறது தான் எல்லாருடைய கருத்தாவும் இருக்கு.
என்ன அப்படின்னா, இந்த வழக்கு நடந்துகிட்டு இருக்கும்பொழுது, பீக்ல இருந்தபொழுது அந்த வழக்கினுடைய அந்த என்னென்ன பிரிவுகள்லாம் வழக்கு போட்டிருக்காங்க அப்படின்லாம் வந்து சில பத்திரிகையாளர்கள் எக்ஸ் தளத்துல பதிவு பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
அதன் அடிப்படையிலையும் வந்து இது விசாரணை நடந்து போயிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அந்த எஃப்ஐஆரை டவுன்லோட் பண்ணாங்க இல்லையா, அந்த பத்திரிகையாளர்கள் யார் யாரு, அதுல இந்த பத்திரிகையாளர்கள் யாருன்னா டவுன்லோட் பண்ணாங்களா அந்த எஃப்ஐஆரை அப்படின்ற அடிப்படையில இந்த எஸ்ஐடி வந்து, அதாவது சிறப்பு புலனாய்வு குழு வந்து விசாரணை வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க.
ம். ஓகே.
அதன் அடிப்படையில் தான் இந்த செல்போன்லாம் பறிமுதல் செய்யப்படுது அப்படின்லாம் வந்து சொல்லப்படுது.
ம்.
சென்னை பத்திரிகையாளர் மன்றம் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இது வந்து தவறான விஷயம், இது வந்து கருத்து சுதந்திரத்துக்கு எதிரானது அப்படின்லாம் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க.
ஆமா. ஆனா உண்மையில என்னன்னா, அந்த பெண்ணுடைய அடையாளங்கள் எஃப்ஐஆர் மூலமா வெளியாயிருச்சு.
ம்.
அதனால தான் இந்த செல்போன்லாம் பறிமுதல் பண்ணியிருக்காங்க. இவங்க டவுன்லோட் பண்ணாங்களா இல்லையான்னு விசாரிக்கிறதுக்கு.
டவுன்லோட் பண்ணாங்களா, இவங்களுக்கு எப்படி இந்த பிரிவுலாம் தெரிஞ்சுது, சிலர்லாம் பிரிவு போட்டிருக்காங்க, இந்த பிரிவுகள்லாம் போட்டிருக்காங்க போல.
ம். ம், ம். ஆமா. ம்.
ஸோ வந்து இந்த தகவல்கள்லாம் எப்படி தெரிஞ்சுது, ஒருவேளை இந்த பத்திரிகையாளர்கள்லாம் அந்த எஃப்ஐஆர் வந்து டவுன்லோட் பண்ணியிருப்பாங்களோ அப்படின்ற அடிப்படையிலாம் வந்து இந்த விசாரணையானது நடந்து நடந்துகிட்டு இருக்கான்.
ஆ. ஓஹோ! சரி.
அதனால தான் வந்து சொல்றாங்க.
ம். விசாரணை நல்லபடியா போகணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஆசையா இருக்கு. நேத்து நீ சொன்ன ஒரு நியூஸை வந்து இப்ப பேசிட்ட.
ம்.
நான் ஒரு நியூஸ் சொன்னேன் தெரியுமா? மைத்ரேயனுக்கு வந்து அமைப்பு செயலாளர் பதவி கொடுத்துருக்காங்க அதிமுகல அப்படின்னு.
ஆமா, அதிமுகல. ம்.
அது வந்து அடுத்த கட்டத்துக்கு போயிருக்கு. அதாவது அமித்ஷா கூட எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய மகன் இருக்கார்ல, அவர் வந்து சந்திச்சு பேசியிருக்காரு.
ம்.
மிதுன் அவர் வந்து சந்திச்சு பேசினதாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அதிமுக பாஜக கூட்டணி தொண்ணூறு விழுக்காடு உறுதியாயிருச்சு அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம், ம்.
அதனாலதான் ஒவ்வொரு அப்படியே ஒவ்வொரு இதா நடந்துகிட்டு இருக்கு. ஒவ்வொரு என்ன சொல்றது நகர்வுகளா போய்கிட்டு இருக்கு. எப்படியும் பார்த்தீங்கன்னா நாங்க வந்து கள்ள கூட்டணி கள்ள கூட்டணி சொன்னோம், அது வந்து இப்ப உறுதியாயிருச்சு பாத்தீங்களா? மக்கள்கிட்டே கேட்போமே, மக்களே பாஜக அதிமுக கூட்டணி அமைக்க வாய்ப்பு இருக்கா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா எல்லாரும் அதான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்க கள்ள கூட்டணியா அப்படிங்கிறதையும் நீங்க மறக்காம சொல்லுங்க.
சிரிச்சுக்கிட்டே சொல்றியே, அதான் உன்ட்ட புடிச்சது.
ஆமா, எங்களுக்கு எதிரான ஒரு கட்சி நாங்க வந்து தொடர்ந்து வைக்கிற விமர்சனம் உண்மை ஆகுது அப்படின்னா அதை வந்து நாங்க பெருமையா சொல்ல வேண்டியது தானே.
ம். ம். முதல்ல இதெல்லாம் பத்தி பேசுறதுக்கு முன்னாடி முக்கியமான விஷயத்த பத்தி பேசு.
ம்.
தமிழ்நாட்டுல இருந்து தொழில் நிறுவனங்கள், ஐடி நிறுவனங்கள்லாம் வெளியேறிட்டு இருக்கு அப்படின்னு ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு.
ம்.
கோயம்புத்தூர்ல கூட நேத்து நம்ம பார்த்திருப்போம், ஒரு ஐடி கம்பெனி வந்து வெளியேறியிருந்தாங்க.
ஆமா.
ரெண்டாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு வந்து போயிருந்தது.
சொன்னீங்க சார். ம். நான் கூட பாஜக சதின்னு சொன்னேன்ல, அதானே?
ஆமா, பாஜக சதின்னு சொன்னீங்க இல்லையா?
ஆ. ம். சொன்னேன், அதுதான் உண்மை. அடுத்தது வாசி.
சுவிட்சர்லாந்துல வந்து டாவோஸ் அப்படின்ற ஒரு இடத்துல வந்து உலக பொருளாதார மாநாடு வந்து நடந்துகிட்டு இருக்கு.
ம். ம்.
அந்த மாநாட்டுல வந்து தமிழ்நாட்டுல இருந்து தொழில்துறை அமைச்சர் யாரு, அவர் வந்து பங்கேற்றிருக்காரு.
trb raja அவர்கள். ம்.
அங்க வந்து இந்தியாவில இருந்து பல மாநிலங்கள்ல இருந்தும் ஆட்கள் வந்து பங்கேற்றிருக்காங்க. அமைச்சர்கள், அதிகாரிகள்லாம் பங்கேற்றிருக்காங்க.
ம்.
அவங்களாம் வந்து நிறைய முதலீடுகளை வந்து அங்கிருந்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க.
ம்.
தமிழ்நாட்டுக்கு இதுவரை வந்து ஜீரோ தான் முதலீடா வந்திருக்கு அப்படின்னு வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தொடர்ச்சியாக கண்டனங்கள் தெரிவிச்சிருக்காரு. இது ஒரு பேசு பொருளாவே மாறல.
பேசு பொருளா மாறலன்னு இல்ல.
பேசிக்கிட்டே இருக்காரு trb raja, ஆனா முதலீடை கொண்டு வர மாட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ம். அதாவது அங்க போய் trb raja பேசுனது நீங்க மறந்துட்டீங்க. அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, முதலீடுகளை ஈர்ப்பதுல தமிழ்நாட்டுக்கோ மகாராஷ்டிராவுக்கோ தெலுங்கானாக்கோ ஆந்திராக்கோ போட்டிகள் நிலவலாம், ஆனா முதலீடுகளை ஈர்ப்பது நம்ம நாடா இருக்கணும், வேற ஒரு வெளிநாட்டுக்கு போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
என்ன பேசுறாரு? ம். ம்.
இதன் மூலமா என்ன தெரியுது? மற்ற மாநிலங்கள் இருக்கிறாங்க, மற்ற நாடுகள் இருக்கலையில எப்படினாலும் லாபம் இந்தியாவுக்கு தானே. நம்மளாம் இந்தியாவில தானே வாழ்றோம், நம்மளாம் இந்தியர்கள்.
அப்புறம் ஏன் போனீங்க டாவோஸுக்கு சுத்தி பார்க்கவா?
இல்லப்பா, இன்னும் அதாவது ஒரு மாநாடு அப்படிங்கிறது ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் நடக்கும்.
ம்.
இந்த மாநாடு முடியும் நேரத்துல கூட இப்ப தோனி சிக்ஸ் அடிப்பார்ல, அந்த மாதிரி மாநாட்டோட இறுதி நாட்கள்ல கூட நம்ம அதிகமான முதலீடுகளை ஈர்க்க வாய்ப்பு இருக்கு.
நல்லா சுத்தி பார்த்துட்டு சாப்பிட்டு வந்துடலாமா? ம்.
அதனால பொறுத்திருங்க பாருங்க, சஸ்பென்ஸ் காத்திருக்கு. அதை அவங்க உங்களுக்கு சொல்ல விரும்புறேன். இப்படிதான் சொல்லணும். சரி.
இந்த ஊடகங்கள் வந்து புண்ணியமே இல்லாத, அஞ்சு பிசாக்கு புரோஜனம் இல்லாத, மக்களுக்கு தேவையே படாத பிரச்சனைகள்லாம் வந்து விவாதமா டெய்லி எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ம். ம். ம்.
இந்த டாவோஸ் உலக பொருளாதார மாநாடுன்னு ஒரு மாநாடு நடக்குது. அந்த மாநாட்டுல எவ்வளவு முதலீடுகளை வந்து தமிழ்நாடு அரசு ஈர்த்துது அப்படின்னு ஒரே ஒரு நாள் விவாதம் நடந்துச்சா? ஆனா இந்த ஊடகங்களுடைய அக்கப்போர் இருக்கு இல்லையா, இது எல்லாத்துக்கும் ஒரு முடிவு இருக்கு. அது மட்டும் நம்மளால சொல்ல முடியும். ஒரு ஒரு எல்லை இருக்கு எல்லாமே.
அதாவது அவங்களுக்கு வந்து எல்லை இருக்குதான், விவாதம் நடத்துற அளவுக்கு அது ஒரு பெரிய செய்தியா இல்ல.
ஆமா, சீமானு கூட பிரபாகரன் வந்தாரா, சுட்டாரா சாட்டாரா, ஆமையா பன்னியா, இதுதான் மேட்ரா இப்போ?
ம். ம். ஆமா.
இதுதான் தமிழ்நாட்டுல பிரச்சனையா?
இன்னொன்னு மறந்துட்டீங்க, அதிமுகவுக்கு இரட்டை இலை கிடைக்குமா கிடைக்காதா?
என்னது இது ஒரு மேட்டர்னு ஓடிக்கிட்டு இருக்கு.
<laughs>
அவங்க உறுதிப்படுத்திட்டு நீதிமன்றம் போயிட்டு எங்கேயோ போயிட்டு இருக்கு கேஸு.
ம். இருந்தாலும் அவங்கெல்லாம் எங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க. நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க. வேற செய்தி இருந்தா சொல்லு. ஏன்னா எங்களே தொடர்ந்து அட்டாக் பண்ற மாதிரி இருக்கு. அவங்களாம் நமக்கு தான் சப்போர்ட் பண்றாங்க. அவங்கள இப்படி பேசக்கூடாதுல்ல.
ம். சரி சரி, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
ம். வேற ஒன்றும் இல்லையா? நான் ஒரு நியூஸ் வச்சிருக்கேன்.
என்ன நியூஸ்?
அதாவது வருமான வரித்துறை நடத்துற ஒரு நிகழ்ச்சியில நடிகர் விஜய் சேதுபதி கலந்துகிட்டு இருக்காரு.
ம். சரி.
அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பேன் கார்டுக்கு விண்ணப்பிப்பாங்கல்ல, அந்த இணையதளம் தமிழ்லையும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு.
ம்.
பாத்தியா, தமிழ் மேல எவ்வளவு அக்கறை உள்ள ஒரு நடிகர் அப்படின்னு. அவரை என்னடான்னா விடுதலை படத்தில் நடிக்கிறாரு, விடுதலை டூ படத்தில் நடிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாஜக காரங்கெல்லாம் கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தமிழுக்காக எப்படி பேசுறாரு பாத்தீங்களா? அவரை போய் ஏங்க இப்படி தப்பா பேசுறீங்க?
நல்ல மனிதர் தான்.
ம்.
சரி, இந்த பேட் கேர்ள்னு ஏதோ ஒரு படம் வந்திருக்காமே.
ம். ஆமா, அது ஏதோ எல்லா எங்க எங்க தரப்பு டைரக்டர்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் பாராட்டுறாங்க.
ம்.
ஆனா மோகன்ஜி இந்த மாதிரியான டைரக்டர்கள்லாம், நீங்க இந்த மாதிரி எப்படி ஒரு படத்தை எடுக்க முடியும், ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சேர்ந்த பெண்ணை நீங்க தவறா காட்டுற மாதிரி இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம், ம். ம்.
என்னமோ நான் அதை பத்தி தெரியல. ஏன்னா பேர்டு கேர்ள் அப்படின்னு பேர்லயே பேர்டா இருக்கு.
பேட் கேர்ள்னு சொன்ன உடனே ஓடி போய் பாத்தியாமே ஆர்வமா?
நான் பேர்டுன்னு இருந்ததுனால தான் பார்க்கல. இதே குட் கேர்ள்னு ஒரு படம் இருந்துச்சுன்னா நான் போய் பார்த்துருப்பேன்.
ம்.
எப்பவுமே நம்ம வந்து குட்டா பேடா அப்படின்னா குட்டை தான் தேர்ந்தெடுக்கணும்.
ம்.
அது மக்கள் அதனால தான் தொடர்ந்து மக்கள் வந்து தொடர்ந்து குட்டை தேர்ந்தெடுக்கிறாங்க திமுகவை.
அப்புறம் ஏன் திமுக தேர்ந்தெடுத்த?
அதே மாதிரி நானுமே திமுகவை குட்டை தேர்ந்தெடுத்தேன்.
சரி சரி, பேட் கேர்ள் படம் பார்ப்போமா?
நான்லாம் பார்க்கல, நீங்க போய் பாருங்க.
புறக்கணிப்போமா?
புறக்கணிச்சிருவோம்.
புறக்கணிச்சிருவோம்.
ம்.
சரி, நம்ம ஷோவை புறக்கணிச்சிட போறாங்க, முடிச்சிருவோமா?
அதெல்லாம் முடிச்சிடலாம்.
ம்.
மக்களுக்கு வந்து நம்மளை புறக்கணிக்க மாட்டாங்க.
ஏன்?
அவங்களுடைய கருத்துக்களை தொடர்ந்து பதிவு பண்ணணும் அப்படிங்கிறதான் நம்மளுடைய கருத்தா இருக்கு.
ஓகே, நடராஜ் அவர்களுடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு அப்படின்னு வந்து கீழே
மக்களே அதெல்லாம் போட வேண்டாம். நீங்க வந்து அதெல்லாம் போட வேண்டாம். அது எல்லாம் திட்டுவாங்கப்பா, ஏற்கனவே திட்டிக்கிட்டு தான் இருக்காங்க.
ஏன் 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 என்ன அதெல்லாம் மக்கள் அன்பை பொழிவாங்க, நீ சும்மா இரு.
சரி சரி.
மகா மகாபிரபு என் பேரு, என்னுடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு, பர்ஃபார்மன்ஸ் அது எங்க இங்க இருக்கு அப்படிலாம் போட்டுறாதீங்க.
ம். ம். ம்.
எங்களுடைய நிகழ்ச்சி வந்து இந்த டெய்லி ஷோ எப்படி டெய்லியும் போயிட்டு இருக்கு, ஏதாவது கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணலாமா, எப்படி வந்து மாற்றி அமைக்கலாம் அப்படின்றதெல்லாம் வந்து நீங்கள் கமெண்ட்ஸாக கீழே வந்து பதிவு பண்ணுங்க.
ஆமா. ம்.
அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் நிறைய விஷயங்கள் தொடர்பாக நேர்காணல்லாம் ரிலீஸ் ஆகிட்டு இருக்கு, அதை பாருங்க, ஷேர் பண்ணுங்க அப்படின்னு வந்து நம்ம கேட்டுக்கிறோம். எல்லா வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷன்லையும் ரேசர் பேவுடைய லிங்க் இருக்கும். அதில் உங்களால் முடிந்த அமௌண்ட்டை வந்து பேசு தமிழா பேசுனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் அளிக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறோம் ரொம்ப ஆர்வமாக.
ஏப்பா டெய்லி கொஞ்சம் பேர் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நீ இப்படி தொடர்ந்து நம்மளை கருத்துலாம் சொல்ல வேணா ஏதாவது திட்ட போறாங்க.
ஆ அதெல்லாம் திட்ட மாட்டாங்கய்யா, நம்ம மக்கள்யா அவங்க.
ம். சரி.
நான் திட்டினா கூட பரவாயில்ல, என்ன இப்போ முடிச்சிருவோம்.
ம். சரி, இதை முடிச்சுக்கிடுவோம். ம்.
ஸோ இந்த குருவோட சேர்ற கிரக இணைவுகள்ல எந்த மாதிரி ஒரு ஜாதகர்களுக்கு பலன் கிடைக்கும்?
பொதுவாக வந்து நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க விரும்புவாங்க. தனக்கான அங்கீகாரம் வேணும்னு நினைப்பாங்க. ஆளுமை பண்பா இருக்கணும்னு நினைப்பாங்க.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.